வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை தொக்கு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் நிறையா முட்டை தொக்கு பார்த்துருக்கோம். ஆனால் இது இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா செய்யறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும், ரைஸ்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். இந்த தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நல்லா 2 பெரிய வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியும் 3 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டும் நம்ம தட்டி போட்டுக்கலாம், கல்லில் தட்டி போட்டுக்கலாம். முட்டை அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 4 முட்டை அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். பாருங்கள், அவிச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ஸ்டவ்வில் நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். கடாயை நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3-4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் கூட இருந்தால் கிரேவி நல்லா அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்க நல்லாயிருக்கும். பாருங்கள், கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், நீங்கள் காஞ்ச மிளகாய் பதில் பச்சை மிளகாவும் போட்டுக்குங்க. இப்போ நான் கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நல்லா கிரேவி வந்து உங்களுக்கு திக்காக இருக்கும், நல்லா தொக்கு மாதிரி வரும் உங்களுக்கு. இப்போ வெங்காயமும் கருவேப்பிலையும் நம்ம ஒன்றாவே போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பாதி அளவு வந்ததும் நம்ம தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். தக்காளி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண முடியல, சாப்பர் இருந்தால் சாப்பரில் கூட போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் வெங்காயம் தக்காளி ரெண்டுமே சாப்பரில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன் பாருங்களேன், அதை போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சுருங்க வதங்கணும் உங்களுக்கு. அப்போ தான் திக்காக இருக்கும் கிரேவி உங்களுக்கு. இப்போ வந்து மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன் போடுறேன் நான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன் நான். கரம் மசாலா தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் 1 ஸ்பூன் போடுறேன் நான். குழம்பு மிளகாய் தூள் எல்லாம் கலந்து தான் அரைச்சி வச்சுருக்கோம். இருந்தாலும் தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா குழம்பு திக்காகவும் இருக்கும், கிரேவி டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். மிளகாய் தூள்லாம் போட்டு நம்ம வதக்கணும் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் 3/4 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நல்லா கொதி வருது பாருங்களா. கலந்து கொடுத்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி வைங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு டிப்பு கிளறி விடுங்க. அப்போ தான் நல்லா ஒன்றா கொதித்து வரும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா இந்தமாரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கிரேவி நல்லா திக்காகிட்டு வரும் உங்களுக்கு. அப்போ வந்து நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் பாருங்களா, அந்த முட்டையை வந்து துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. இப்போ அவிச்ச முட்டையை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்படி பாதி பாதியாக கூட போடலாம் முட்டை. இதுமாரி துண்டு துண்டாக கட் பண்ணிங்கன்னா நான் இது நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு வச்சு தொட்டுன்னு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இன்னும் இருக்கிற முட்டையெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு ரொம்ப கிளறாதீங்க, மெதுவாக கிளறுங்க. இல்லைன்னா அந்த மஞ்சள் கருவில் உடஞ்சிக்கும். அதனால் மெதுவாக கலந்துக்குங்க. மறுபடியும் தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த உப்பு காரெல்லாம் அந்த முட்டையில் ஏறி இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் கொதித்து வந்திருக்குது. கொஞ்சம் நல்லா கிளறிட்டு 1 ஸ்பூன் மிளகு பவுட்ரு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. நான் 1 ஸ்பூன் அளவு மிளகு பவுட்ரு போடுறேன். நான் பெப்பர் பவுட்ரு போடுறேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை போட்டுக்கலாம்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த தொக்கு. செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது இல்லாமல் சப்பாத்திக்கெலாம் தொட்டுன்னு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி செஞ்சுட்டு இதை தொக்கு செஞ்சு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுமாரி ரசம் சாதம், சாம்பார் சாதம்லாம் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கூட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பசங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சப்பாத்திகளை வச்சு சப்பாத்தி செஞ்சுட்டு இது நடுவில் அப்படியே இந்த கிரேவி வச்சுட்டு அப்படியே ரோல் பண்ணி கொடுங்களேன், சூப்பராக இருக்கும். இதோட அளவுலாம் ஐ பட்டனில் கொடுக்குறேன் பார்த்துங்க. இதே மாதிரி நிறையா முட்டை ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் கொடுக்குறேன் பாருங்கள், ஐ பட்டனில் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.